ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இனம் தெரியாத ஒரு மனதில் ஏதோ ஒரு கவலை, சோகம் அப்படி வச்சுக்கொள்ளுங்க. என்ன சொன்னாக்கா இது என்னாலேயே அடையாளம் காண முடியாது. அது ஒரு வகையான ஒரு ஃபீலிங் என் மனசில் ஒரு பக்கத்தில் இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நாளும் ஒரே, எல்லா நாளும் ஒரே மாதிரி நாளாக இருக்காது. உங்களுக்கு தெரியும். ஒரு சில நாட்கள், ஒரு சில விஷயங்கள் நம்மளோட மனசில் அன்றாட வாழ்க்கையில் ஏதேதோ வித்தியாசமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். அது எல்லோருக்கும் பொதுவானது. அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம மனசில் ஏதோ ஒரு இனம் தெரியாத ஒரு வகையான ஒரு கவலை, சோகம் மாதிரி ஒரு மனசில் ஒரு ஃபீலிங். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்கள், அதனால் உங்கள்கிட்ட அந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டு ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி பேச இருக்கிறோம். நம்ம யார் கூடயாவது நம்ம உண்மையான அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது, நம்ம ஒருத்தரை உண்மையிலேயே ஒருத்தரை நேசிக்கின்ற பொழுது நம்முடைய அன்பை அவங்க புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம ஏதோ நடிக்கிறோம் இந்த மாதிரி நினச்சி கொள்ளுவாங்க. நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கும். நம்ம யார் கூடயாவது நம்ம ஒரு உண்மையான அன்பை வச்சுருப்போம். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். நம்ம யார் கூடயாச்சும் நம்ம ஒரு அன்பை வெளிப்படுத்தியிருப்போம். அவங்க மேலே உயிரை வச்சிருப்போம். உயிரை வைக்காட்டியும் நம்மளால் முடிஞ்ச பாசத்தை அவங்க மேலே வச்சிருப்போம். ஆனால் அதை அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத கட்டத்தில், ஏற்றுக்கொள்ள முடியாது. இது காதல் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது ஏதோ ஒரு வேறு வேறு விஷயங்கள் மாதிரி, ஒரு என்னால் அதை வெளியில் சொல்ல முடியாது, ஒரு தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதை உங்கள்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். நம்மளோட அன்பை கொச்சப்படுத்துகிற மாதிரி, அதாவது நம்ம உண்மையிலேயே அவங்க மேலே வைக்கிற ஒரு அன்பை ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளாத நேரத்தில் நம்மளோட மனசில் எப்படி ஒரு வலி ஏற்படுமோ, உங்கள் மனசுலேயும் அப்படி ஒரு வலி இருந்திருக்கலாம். அதே வலி தான் என் மனசுலேயும் ஒரு சில வலிகள் இருக்கின்றது. அது ஒரு பக்கம் தூக்கி வைப்போம். அப்படியே அந்த வலியை அப்படியே நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னு சொன்னாக்கா அடுத்தடுத்த படி நம்ம ஏறிக்க மாட்டோம். சரி, இந்த வீடியோவை பார்க்குற நீங்களாக இருந்தால் நீங்கள் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆதரவு என்னென்னு சொன்னாக்கா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அடுத்தபடியாக யாழ்ப்பாணத்தில் ஒரு தாதி பயிற்சியில் ஈடுபட்ட ஒரு இளம் யுவதி என்று சொல்லலாம், ஒரு 21 வயதுடைய ஒரு யுவதி. அவங்க கூட பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு மன அழுத்தம் காரணமாக சூசைட் பண்ணிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க. ஏன்னு தெரியலை. அவங்க ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஒரு சொந்தக்கார வீட்டில் நின்று அவங்க தாதி பயிற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ அந்த தாதி பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையிலேயே 21 வயசு தான் அவங்களுக்கு வந்து மன அழுத்தம் காரணமாக அவங்களே தன்னுடைய உயிரை மாய்ச்சி கொண்டதாக இன்றைக்கு ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் அந்த செம்மணி மனித புதைக்குழியில இருந்து ஒரு யூனிசெஃப் பேக், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஆரம்பத்தில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த நீல கலர் பேக் யூனிசெஃப்னு அடிச்சிருக்கும். இப்பய காலத்து பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஆரம்ப கால ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பேக் கொண்டும் அகற்றப்பட்டிருக்கின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எப்படி கொடூரம் பண்ணுறீங்கன்னு சொன்னாக்கா, மனிதர்களையும் கொன்று ஒரு அடையாளமே இருக்கக்கூடாத வகையில் இருந்த பொம்மையாக இருக்கலாம், பேக்காக பிள்ளைகள பேக்காக இருக்கலாம், இது எல்லாமே சேர்த்து அந்த மனுஷர்களுடைய சேர்த்து புதைச்சி போட்டாங்க அநியாயக்கார பாவிகள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் ஒன்றுடைய செய்தியில் பார்த்துருந்தேன், அதுவும் ஒரு ஆச்சரியமான செய்தியாக காணப்பட்டது. அதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு கற்பனை, நிறை மாத கற்பனை ஒன்றுக்கு வந்து நடந்த சம்பவம். இதுவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அபிவிருத்தி இல்லாத இடத்துல இருக்கிற, அதாவது பாதைகள் மோசமான பாதைகள், குண்டும் குழியுமாக காணப்படுகின்ற ஒரு பாதை அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவில். அப்போ இவங்க வந்து திடீரென்று இந்த பிரசவ வலி ஏற்பட்டிருக்கின்றது. பிரசவ வலி ஏற்பட்டதுடன் பார்த்து சொன்னாங்க, அந்த ஆம்புலன்ஸ் வண்டிக்கு நோயாளர் காவு வண்டிக்கு கோல் பண்ணிருக்கிறாங்க. கோல் பண்ணி அது வந்து இவங்க இருக்கிற ஏரியாவுக்கு வர இயலாது என்றால் ரோட் அதிகமான மோசம், குண்டும் குழியுமாக காணப்படுறதுனால கிட்டத்தட்ட இவங்க இருக்கிற வீட்டில் இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் ஆம்புலன்ஸை நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்கா, ஒரு நாற்காலி எடுத்து அதுக்கு மூங்கில் பட்டையெல்லாம் கட்டி அந்த கர்ப்பிணி தாயை அதில் உட்கார வச்சு ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து சொன்னாக்கா ஒரு 5-6 பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு 10 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தூக்கி கொண்டு போய் ஆம்புலன்ஸ் வண்டி வர காட்டியும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அந்த செய்தியை பார்த்ததும் எனக்கும் ஒரு ஆச்சரியத்தை ஊட்டிச்சு. அதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த செய்தியில் சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதோடு சேர்த்து உங்களுடைய முழுமையான ஆதரவு நான் எதிர்பார்க்கிறது. இந்த வீடியோக்களை ஸ்கைப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தால் அது நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.